தஸ்உமூன். அந்த நாளில் மனிதர்கள் கற்பனை செய்து வணங்கிய தெய்வங்கள் எல்லாம் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்வுடைய வாய்ஸ், அல்லாஹ் கேட்கிற கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாளில் அல்லாஹ் பேசுவான், ஒவ்வொரு மனிதர்களும் தெளிவாக அவருடைய காதுகளில் அந்த சப்தம் விழும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பேசுகிறான், உலகத்தில் உங்களுக்கு நான் மனைவி மக்களை தந்தேன், சொத்து சுகங்களை தந்தேன், உடல் ஆரோக்கியத்தை தந்தேன், அதிகாரத்தை தந்தேன், எல்லா வகையான வசதி வாய்ப்புகளையும் தந்தேன். சிந்திப்பதற்காக, சீர்தூக்கி பார்ப்பதற்காக வேதத்தை தந்தேன், தூதரை அனுப்பினேன், நல்லவர்களின் மூலம் இந்த செய்தியை காதிலே விழுகிற ஏற்பாடுகளையும் நான் செய்தேன். ஆனால் என்னை மறந்துவிட்டு எனக்காக வேண்டி இந்த நாளில் பரிந்து பேசவோ, இந்த நாளில் சுயாதிகாரத்தோடோ என்னை விட்டுவிட்டு உலகத்தில் வேறு வேறு கடவுள்களை, அது அவுலியா மனிதனானாலும் சரி, இறந்தவர்களானாலும் சரி, உருவச்சிலைகளானாலும் சரி, உயிரற்ற பொருள்களானாலும் சரி, யாரெல்லாம் எவைகளையெல்லாம் உலகத்திலே வணங்கினார்களோ அவைகளெல்லாம் எங்கே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே கேட்பான் என்று 6வது அத்தியாயம் 22வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
Islamic reminder.
குன்தும் தஸ்உமூன்.